ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் சூடு பிடிக்க தொடங்கிருச்சு. வேட்புமனு தாக்கல் நடந்து அந்த வேட்புமனுக்கள் ஏற்கவும் பட்டுருச்சு. குறிப்பா திமுக சார்பில் சந்திரகுமார் அவர்களுடைய வேட்புமனுவும் நாம் தமிழர் கட்சி சார்பில் அக்கா சீதாலட்சுமியோட வேட்புமனுவும் ஏற்கப்பட்டது. அதுக்கு பிறகு பரப்புரை தானே அப்படின்னு பார்த்தா பரப்புரை தொடக்கத்திலிருந்தே நாம் தமிழர் கட்சியை எப்படியெல்லாம் பரப்புரை செய்ய விடாம தடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு திமுக பல வியூகங்களை அமைச்சு தங்களுடைய அத்துமீறலை, அடக்குமுறையை, ஆதிக்கத்தை அதிகாரத்தின் வழியா செலுத்திக்கிட்டு இருக்காங்க. என்ன நடக்குது களத்துல, அதை பத்தி தான் இந்த காணொலியில விரிவா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே பார்த்தது போல ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அடுத்த 2 வாரம் இன்னிலிருந்து சரியா கணக்கு பண்ணீங்கன்னா பரப்புரைக்கு பிப்ரவரி 3ஆம் தேதியோட முடியும். சரியா 15 நாள் தான் இருக்கு. இந்த 15 நாளுக்குள்ளதான் அனைத்து இடங்களுக்கும் போய் பரப்புரை செய்ய வேண்டியிருக்கு. குறிப்பா 2 கட்சி தான், திமுக வர்சஸ் நாம் தமிழர் அப்படின்னு களம் இன்னைக்கு கூர்மையாயிருக்கு. இதை தான் நீண்ட காலமா தமிழ் தேசிய தரப்பு எதிர்பார்த்தது. திராவிடமா தமிழ் தேசியமான்றது தான் இந்த மண்ணுக்கான போட்டியா இருக்கணும். ஏன்னா இந்தியம் தேசியம் அப்படின்னு வரவங்களுக்கு இங்க இடம் இருக்கக்கூடாது அப்படின்னு அதுக்கு சரியான ஒரு களமா ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அமைஞ்சிருக்கு. ஏற்கனவே ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நடக்கும்போது கூட இன்னும் சில தரப்புகள் இருந்துச்சு. இந்த முறை அதுவும் இல்லாம 2 கட்சி 2 துருவ அரசியலா இங்க வந்து கொண்டு வந்து நிறுத்திருக்கு இந்த இடைத்தேர்தல். அப்ப வேட்பு மனுக்கள் ஏற்கப்பட்டுருச்சுன்னா அடுத்து பரப்புரை தானே, வேற என்ன, மக்களை போய் சந்திக்க போறோம், வாக்கு கேட்க போறோம், பொதுக்கூட்டங்கள் நடத்த போறோம், கருத்துக்களை சொல்ல போறோம், வாக்கு பெற போறோம், யார் வெல்றாங்கன்றதை பார்க்கலாம், அதானே. ஆனா அப்படி நடக்காது. இது நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சதுதான். ஏன்னா திமுகங்கிற அந்த கட்சியும் அவர்களுடைய அரசியல் வரலாறும் நமக்கு சொல்றது என்ன அப்படின்னு பார்த்தாலே இந்த தேர்தல் களம் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியும். போன முறை செந்தில் பாலாஜியோட ஆதிக்கம் அதிகமாக இருந்துச்சு. பெரிய அளவுக்கு இங்க பல செயல்பாடுகள் நடந்துச்சு. வாக்கு கேட்கறதுக்கு வீட்டுக்கு போனீங்கன்னா மக்களே வீட்டில் இருக்க மாட்டாங்க, அந்த மாதிரி ஒரு சூழல் இருந்துச்சு. இந்த முறை தான் அவர் இல்லையே. இப்போ அங்கிருந்து அமைச்சர் முத்துசாமி தானே வராரு. அவர் ரொம்ப பண்பட்ட மனிதராச்சே, ரொம்ப பண்பா பேசுவாரு, நடந்துப்பாரு, இந்த மாதிரி முறைகேடுகள் இருக்காது அப்படின்னா அதுதான் கிடையாது. நீங்க அவர் பண்பட்ட மனிதர்னு காட்டுறதுக்கு, அவர் உண்மையிலே பண்பட்ட மனிதர் தான், அதுல நம்ம எதுவும் குறையா சொல்லலை. ஆனா அவர்களுடைய ஊழல், இந்த அத்துமீறல், இந்த அடக்குமுறைகள் இதெல்லாம் அவர் இருந்தாலும், அவர் ஒரு பண்பட்ட முகமாக ஒரு முகமூடியாக இருந்தாலும் பின்னாடி நடக்கிறது அதுதான். நீங்க ஒரே ஒரு சின்ன எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா, வேட்பாளர் வேட்புமனு தாக்கல் பண்ணிட்டு வந்து சந்திரகுமார் என்ன சொன்னாரு, கால கொடுமை நாம் தமிழர் கட்சியோட நாங்கள் போட்டி போடுறதுன்னாரு. அமைச்சர்கிட்ட கேட்கும்போது அப்படிலாம் கடுமையா பேச வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதை ஒரு மாதிரி மழுப்பில் அவர் அவருடைய தன்மையில அதை மழுப்பிட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க. அவங்க தொடர்ச்சியாக பரப்புரை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அமைச்சரே களத்துல வேட்பாளரோட ஒவ்வொரு வீடாக போய் வாக்கு கேட்டுக்கிட்டு இருக்காரு. இப்போ இன்னைக்கு காலையில் அவங்க பேசின காட்சிகள் கூட வெளியே இருக்கு. பார்த்தீங்கன்னா மொத்தம் 33 வார்டு இருக்குது இந்த ஈரோடு கிழக்கு தொகுதிக்குள்ள. 33 வார்டில் ஏற்கனவே நாங்கள் 13 வார்டை முடிச்சிட்டோம்னு இன்னைக்கு காலையில் பேசும்போது அமைச்சர் முத்துசாமி அவர்களே சொல்றாங்க. அப்போ அவங்க 13 வார்டுக்கு போறாங்க, எப்படி போறாங்கன்றது நேரலையெல்லாம் கூட செய்யப்படுது. அந்த காட்சிகளை பார்த்தீங்கன்னாலே அமைச்சர் முத்துசாமி இருக்கிறாரு, வேட்பாளர் சந்திரகுமார் இருக்கிறாரு, கூட ஒரு 15-20 பேர் குறைந்தது அங்கே வாக்கு சேகரிக்கிறதுக்கு போறாங்க. அதுல எதுவும் பிழை இல்லை, போகலாம். அப்ப இதே மாதிரி நாம் தமிழர் கட்சியை அனுமதிக்கணும்ல, அந்த மாதிரி அனுமதிக்காம நாம் தமிழர் கட்சியை தொடர்ச்சியா அடக்கி அவங்களுக்கு அனுமதியே வழங்காம அவங்க வந்து ஒரு 4 பேர் போறோம் வாக்கு கேட்கறதுக்குன்னு கேட்டா கூட அனுமதியை மறுத்துருக்குறாங்க. இப்ப கொஞ்ச நேரம் முன்னாடி ஒரு காணொலி வெளியே இருக்கு. அங்க மண்டல பொறுப்பாளராக இருக்கக்கூடிய நவநீதனும் ஈரோட்டின் மண்டல பொறுப்பாளர், நாம் தமிழர் கட்சியோட மண்டல பொறுப்பாளர் நவநீதனும் அக்கா வேட்பாளர் சீதாலட்சுமி அக்காவும் சேர்ந்து ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தியிருக்கிறாங்க. நாங்கள் அனுமதி கேட்கும் போதெல்லாம் மறுக்கிறாங்க. அங்கே போயிட்டு ரெண்டு பேர் ரெண்டு பேர் நின்று வாக்கு கேட்டால் கூட அனுமதி இல்லாமல் வாக்கு கேட்குறீங்கன்னு அவங்க மேலே வழக்கு தொடுக்கிறாங்க காவல்துறை அப்படின்னு சொல்லிட்டு போய் புகார் அளிச்சிருக்கிறாங்க. அடுத்த கட்டத்துக்கு அங்கே வந்து தேர்தல் பார்வையாளராக வந்திருக்கவர் கூடிய கிட்ட போயிட்டு மனு கொடுக்க போறோம்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த மாதிரி அமைச்சரும் திமுக வேட்பாளரும் போகும்போது ஒரு 20 பேர் கூட போய் அவங்க வாக்கு கேட்க முடியுது, வாக்கு சேகரிக்க முடியுது. அதுக்கு கேமரா எல்லாரும் போய் நேரலையெல்லாம் செய்ய முடியுது. ஆனால் நாம் தமிழர் கட்சியை சார்ந்த 2 பேர் 4 பேர் போகணுன்னா கூட அனுமதி மறுக்கிறாங்க. அதை மீறி அங்கே யாராவது 2 பேர் போனாங்கன்னா அவங்க மேலே வழக்கு போடுறாங்க. அப்படின்னா இது எப்படி ஒரு சரியான தேர்தல் அணுகுமுறையாக இருக்க முடியும்? இது எதுவுமே புதுசு இல்லை. இப்போ போன முறை என்ன செஞ்சாங்கன்னா, செந்தில் பாலாஜி பட்டிகள் உருவாக்குனார் ஈரோடு கிழக்கு முழுக்க. நம்மளே களத்தில் நேரடியாக பார்த்தோம். நான் மொத்தமாக ஒரு 3-4 நாட்கள் தான் போன ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் அப்போ அங்கே களத்தில் இருந்தேன். அந்த 4 நாட்கள்லையுமே ஒரு நாளில் பல முறை நம்ம செந்தில் பாலாஜியை எதிர்கொள்வோம். நம்ம நடந்து பரப்புரை செஞ்சுக்கிட்டு எந்த பகுதியில் நீங்கள் உள்ள நடந்து போயிட்டு இருந்தீங்கனாலும் திடீர்னு எதிர்க்க செந்தில் பாலாஜியோட வாகனம் போகும். அப்படியே அவர் பறந்துக்கிட்டே இருந்தார் தொகுதி முழுக்க. அப்படி தான் அவர் இருந்தார். எல்லா இடத்துலையும் இந்த பட்டி ஃபார்முலாவை உருவாக்கி அதில் மக்களை கூட்டிகிட்டு வந்து அடைச்சி வச்சிடுறது, காலையிலேருந்து அவங்களுக்கு படம் போடுறது, உணவு கொடுக்கறது, இன்னும் பரிசு பொருட்கள் கொடுக்கறதுன்னு அப்படியே அவங்கள அடைச்சி வச்சிருக்கிறது. இது எதுக்குன்னா மற்ற கட்சிகள் அவங்க வேட்பாளர்கள் பரப்புரை செய்யறதுக்கு வீடுகளுக்கு போனால் அங்கே ஆட்கள் இருக்க மாட்டாங்க, நீங்கள் யார்கிட்டயுமே பரப்புரை செய்ய முடியாது, யார்கிட்ட போய் வாக்கு கேட்பீங்க, வீட்டில் மக்களே இல்லைன்னா. அந்த மாதிரி ஒரு ஃபார்முலாவை புதுசாக செந்தில் பாலாஜி உருவாக்கியிருந்தார். இந்த முறை இன்னும் கொஞ்சம் வேற மாதிரியா இருக்கிறது ஒரு வேட்பாளர் தானே எதிர்க்கிறதுக்கு, அதனால அவங்கள பரப்புரையே செய்ய விடாமல் தடுத்துட்டா நமக்கு இந்த செலவெல்லாம் மிச்சம்னு திட்டமிட்டுட்டாங்களா என்னன்னு தெரியல. பரப்புரைக்கு தடை விதிக்கிறாங்க. இப்போ இந்த மாதிரி செயல்பாடு, பொதுக்கூட்டத்துக்கு அனுமதி கேட்டது கூட எல்லா இடத்துலையும் டிராஃபிக்காக இருக்குது, அதனால கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் அடுத்த கட்ட நகர்வுகளில் நாம் தமிழர் கட்சி எப்படியும் அதுக்கான உரிமையை பெறும்னு வச்சுக்கோங்க. ஆனால் இப்போதைக்கு இவங்க செய்யறது இவங்களோட அடக்குமுறை வழியாக நாம் தமிழர் கட்சியை வாக்கு கேட்க விடக்கூடாது அப்படிங்கிறது தான். இது திமுகவுக்கு எப்பவுமே இதெல்லாம் புதுசு இல்லை, இவங்க உருவாக்குனது தான். ஓரளவுக்கு பரவலமாக இருந்த இந்த தேர்தல் களத்தை மிக கொச்சையானதாக கேவலமானதாக மாற்றினதுல திமுக அதிமுக ரெண்டுக்குமே சம அளவு இருந்தாலும் கொஞ்சம் திமுக அதிகமாக தான் செஞ்சது அப்படிங்கிறது தான் வரலாறு நமக்கு சொல்றது. குறிப்பிட்டு சொல்லணும்னா திருமங்கலம் ஃபார்முலா எல்லாருக்கும் தெரியும். முன்னாள் முதல்வர் ஐயா கருணாநிதியோட மூத்த மகன் அழகிரி அவர்கள் என்ன செஞ்சார் அப்படிங்கிறது தெரியும். அதை வந்து பெருமையாகவே திருமங்கலம் ஃபார்முலானே உருவாக்கி சொல்லுவாங்க. அதே தான் பெண்ணகரத்துலையும் அதுக்கு பிறகு செஞ்சாங்க அவங்க ஆட்சி காலத்திலேயே. அங்கெல்லாம் என்ன செய்வாங்க அப்படின்னா, அந்த ஃபார்முலாக்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கிற வார்டுகளில் அங்கங்கே திடீர்னு ஒரு வீட்டில் ஒரு நிகழ்ச்சி நடக்கும். அது வந்து போலியாக நடத்தப்படுற நிகழ்ச்சி. ஒரு விருந்து நிகழ்வு நடக்கும், இல்லைனா ஒரு காது குத்துற விழான்னு நடக்கும், இல்லை ஏதோ ஒரு விழான்னு நடக்கும். இந்த மாதிரி ஒரு விழான்னு அறிவித்து ஒரு வீட்டில் நடக்கும். அந்த நீங்கள் உண்மையிலேயே அந்த ஊரில் இருக்கிறவங்க யாரோ ஒருத்தவங்க விழா எடுக்கிறாங்க, அவங்க வீட்டில் ஒரு நிகழ்ச்சி அப்படின்னு நீங்கள் நினச்சிக்குவீங்க, தேர்தல் அதிகாரிகளும் நினச்சிக்குவாங்க, எதிர்கட்சி வேட்பாளர்களும் நினச்சிக்குவாங்க. ஆனால் அங்கே நடக்கிறது என்ன, அங்கே இருக்கிற மக்கள், அந்த வார்டில் இருக்கிற எல்லா மக்களையும் அங்கே வர வச்சு அங்கே வச்சு அவங்களுக்கு பணம் கொடுக்கறது, அவங்களுக்கு ஏதாவது பரிசு பொருட்களை கொடுக்கறது, இல்லை தங்கம் எதை என்ன தேவையோ, இல்லை வீட்டுக்கு தேவையான பொருட்கள் சாமான்கள் அந்த மாதிரி எதையோ கொடுக்கறது. இப்படி ஒரு ஃபார்முலாவை தான் இவங்க உருவாக்கி குறிப்பாக திருமங்கலத்தில், பெண்ணகரத்துலலாம் செயல்படுத்துனாங்க. இதை வந்து ஒரு பெருமையாக ஃபார்முலா அப்படின்னும் கேவலங்கடை அதை கூப்பிட்டுக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்படி தான் வென்றாங்க அங்கெல்லாம். அங்கேயும் எதிர்கட்சிகள் சில இடங்களில் போட்டியிடாமல் புறக்கணிச்சதையும், அன்னைக்கு எதிர்கட்சிகளாக இருந்த அதிமுகலாம் புறக்கணிச்சதையும் நம்ம பார்த்துருக்கோம். இது நடந்துச்சுன்னா அதுக்கு பிறகு ஒரு கட்டத்தில் அதிமுக, அதுக்கு பிறகு அமமுக, இந்த தினகரன் அதிமுக வகைராக்கள் ஆர்கே நகர் ஃபார்முலாவை உருவாக்குனாங்க. அது என்னன்னா டோக்கன் சிஸ்டம். நீங்கள் டோக்கன் கொடுத்துருவாங்க, நீங்கள் வந்து இந்த கடையில் போயிட்டு இவ்வளவுக்கு பொருட்கள் வாங்கிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் குக்கரை, அதாவது பரப்புரைக்கு மக்கள் வரணும், நீங்களே வந்தீங்கன்னா 200 ரூபாவோ 300 ரூபாவோ கொடுப்பாங்க. கூட வந்து ஒரு குக்கர், அவங்க சின்ன குக்கர்ன்றதுனால குக்கரையும் கொண்டு வந்தீங்கன்னா 500 ரூபாய், அந்த மாதிரிலாம் சில சிஸ்டம் வச்சுருந்தாங்க. கடைசியாக அவங்க செஞ்சது வந்து 20 ரூபாய் நோட்டு தாள்கள் கொடுத்தாங்க. அதை நீங்கள் வச்சுக்கணும், தேர்தல் முடிஞ்ச பிறகு அந்த தாளை காமிச்சிங்கன்னா, அந்த 20 ரூபாய் நோட்டை காமிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து சில பரிசு பொருட்கள் கிடைக்கும் அப்படின்னு. கடைசியில் அந்த பரிசையும் கொடுக்கலங்கிறதுக்காக மக்கள் வந்து போராடினதெல்லாம் நமக்கு நினைவு இருக்கும். அதனால இந்த திமுக அதிமுக ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த கேவலங்கடை இந்த தேர்தல் களத்தையே கொச்சைப்படுத்தினது தான் உச்சக்கட்டத்தை அடைஞ்சது போன முறை ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல். EVK Elangovan அவர்கள் அப்பவே உடல்நலம் சரியில்லாமல் அவரால் பரப்புரைக்கு வர முடியல சரியா. அதனால மாலைகள்ல அப்பப்போ அங்கங்கே வந்துட்டு போனாரே தவிர மற்றபடி செந்தில் பாலாஜி தான் அங்கே முழுக்க எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டாரு. மக்களை சந்திக்க முடியாத ஒருத்தரை வேட்பாளராக வச்சிருந்ததுனால மக்களை வேற எந்த வேட்பாளருமே சந்திச்சிடக்கூடாதுன்னு ஒரு இடத்துக்கு கூட்டு வந்து வச்சு பட்டி ஃபார்முலாவை உருவாக்குனாரு செந்தில் பாலாஜி. அங்கேயே வச்சு திரைப்படங்கள் போடுறது, மக்களை உழைப்புல இருந்து வெளியேற்றுறதுக்கு எவ்வளவோ வழிகள் இருக்கலாம். இடைத்தேர்தலில் இப்படி ஒரு வழியை கண்டுபிடிச்சது இந்த அரசியல் விஞ்ஞானி செந்தில் பாலாஜி தான். அந்த மாதிரி ஒரு முறையை இந்த முறையும் செயல்படுத்துவாங்களோ அப்படின்னு நம்ம இப்போ ஏற்கனவே அக்கா சீதாலட்சுமி அவர்கள், நீங்கள் பட்டியல எதுவும் அடைச்சிங்கன்னா அந்த பட்டிக்கு நானே வருவேன், அங்கேயே வந்து நான் வாக்கு சேகரிப்பேன் அப்படின்னு ஏற்கனவே ஒரு அறைகோல் விடுத்திருந்தாங்க, சவால் விடுத்திருந்தாங்க. ஆனால் இப்போ நிலைமையை பார்த்தா அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க போல. நீங்கள் எதுக்கு அங்கே போனோம், நாங்கள் எதுக்கு கஷ்டப்பட்டு மக்களை ஒரு இடத்துல கூட்டிகிட்டு வந்து வைக்கணும், நீங்கள் போகிறதையே தடுத்துட்டு உங்களுக்கு அனுமதியை மறுத்துட்டா அது எதுவுமே நடக்காதுல்ல. அந்த மாதிரி ஒரு ஃபார்முலாவை இப்போ கையில் எடுத்துருக்கிறாங்க போல. எது எப்படியோ இது அடுத்த கட்டத்துக்கு எப்படி நகருதுன்றதை பார்க்கலாம். ஆனால் எல்லாத்தையும் தாண்டி இந்த பரப்புரையில் ஒரு கேவலத்தை செஞ்சிருக்கிறாங்க. முக்கியமான ஒரு சான்று ஆவணம் மாட்டியிருக்கு. அதுதான் குறிப்பாக இன்னைக்கு பெரிய பரபரப்பு செய்தியாக இருக்கணும். ஆனால் ஆகலை. என்னன்னா இந்த அமைச்சர் கூட வேட்பாளர் எல்லாரும் போயிட்டு பரப்புரை செய்கிறாங்கன்னு சொன்னேன் இல்லையா? அந்த பரப்புரையில் அமைச்சர் வரும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு வீட்டு இல்லைன்னா ஒவ்வொரு பகுதியில் வந்து ஒரு 5 பேர் 10 பேர் வரைக்கும் பெண்கள் வந்து இவங்க காலில், அதாவது ஆரத்திங்கிறது இப்படி காமிச்சிட்டு எங்கேயோ ஊற்றுனா பரவாயில்ல, வந்து இவங்க காலில் ஊற்றிட்டு காலை தொட்டு கும்பிட்டுட்டு போகிறாங்க. இது என்ன மாதிரி முறை? சரி, இதுதான் இவங்களோட மூட நம்பிக்கை ஒழிப்பு, சமத்துவம், சனாதனம், திராவிட சனாதனம் இதெல்லாம் இருந்தாலும் சரி ஏதோ செஞ்சுட்டு போகிறாங்க அப்படின்னு நம்ம கடந்து போகலாம். ஆனால் இதை செஞ்சுட்டு இந்த கேமராக்கள் இப்படி காமிச்சிட்டே இருக்கும் இது நடக்கிறத. அப்புறம் அமைச்சர் அப்படியே நகரும் போது, அமைச்சரும் வேட்பாளரும் நகரும் போது அப்படியே நகர்ந்து போவோம். இந்த பக்கத்தில் இந்த ஆரத்தி காமிச்சு ஊத்துனவங்க இப்படி இந்த பக்கம் நகரும் போது அமைச்சர் மற்றும் வேட்பாளர் கூட வந்தவங்க அங்கே போயிட்டு அவங்களுக்கு 200 ரூபாய் கொடுக்குறாங்க.
ஊப்பிக்களின் குணம் அல்லவா 200 ரூபாங்கிறது. அதனால அங்கேயும் வந்து ஆர்த்தி காமிச்சிங்கன்னா 200 ரூபாய். இந்த மாதிரி ஒவ்வொரு வேலைக்கும் ஒவ்வொரு காசை போட்டு அங்கே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்றதான் நமக்கு களத்துல இருந்து கிடைக்கிற செய்தி. இது ஒரு முதன்மை ஊடகத்திலே வெளியே இருக்கு. ஆனாலும் இது பேசு பொருளாவில் மற்ற ஊடகங்கள் இதை காட்டலை. இது எல்லாத்தையும் தாண்டி இருக்கிறது ரெண்டே வேட்பாளர். அதுல ஒரு வேட்பாளருக்கு தான் இவங்க பரப்புரை செய்யறது கூட முழுமையாக அனுமதி கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு வேட்பாளர் போய் பரப்புரை செய்யற இடத்துல இப்படி ஒரு முறைகேடு நடந்திருக்கு. இது முதன்மை ஊடகத்திலையும் வந்திருக்கு. ஆனால் தேர்தல் ஆணையம் இது வரைக்கும் அதை கண்டுக்கவே இல்லை. இதை பற்றி எந்த நடவடிக்கையும் இதுக்காக எடுக்கல. இதை பற்றி ஒரு பேசு பொருளே ஆக்காம மற்ற ஊடகங்கள் வேடிக்கை பார்க்குது. அப்போ இது என்ன மாதிரி அரசியல், இது என்ன மாதிரி தேர்தல் களம்? இதுல இன்னமும் மக்கள் வந்து மக்களாட்சி ஜனநாயகம்னு நம்பிக்கை கொண்டு வந்து வாக்கு செலுத்தணும், ஒரு சட்டமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுக்கணும். இங்கே தேர்ந்தெடுக்கப்படுறவங்களா உண்மையிலே சட்டமன்ற உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்படுறாங்களா, இல்லை இந்த மாதிரி முறைகேடுகளால் தேர்ந்தெடுக்கப்படுறாங்களா? இது இந்த மாதிரி முறைகளை கூட இன்னைக்கு இருக்கிறது ரெண்டே வேட்பாளர். ஒரு வேட்பாளர் கட்டாயம் என்ன நடந்தாலும் கொடுக்க மாட்டாங்க. மக்களுக்கு இந்த மாதிரி காசு கொடுத்து பரப்புரை செய்ய காசும் இல்லை, இருந்தாலும் கொடுக்கக்கூடாதுங்கிறத ஒரு கொள்கையாக கொண்டு இந்த கட்சி இப்போ வந்து 9 ஆண்டுகளை கடந்திருக்கு தேர்தல் பாதையில மட்டுமே. அப்போ இப்படி ஒரு கட்சி, ஒரு ப்ரூவன் ட்ராக் ரெக்கார்டு, காசை கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு கட்சி இருக்கு. பொதுமக்களே அதை சொல்லியிருக்கிறாங்க ஒரு காணொலியில். அக்கா சீதாலட்சுமி போய் வாக்கு சேகரிக்கும் போது அவங்களே சொல்றாங்க, நீங்க காசு கொடுக்க மாட்டீங்க, அதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள்.
எல்லாம் ஓட்டு சேர்க்கிறீங்க. சாயந்தரம் என்ன ஆளுக்கு ஒரு கோட்டர் கொடுத்து 200 500 பணம் கொடுக்குறீங்க. அதை ஃபர்ஸ்ட் நீங்க நிறுத்தணும். ஆனா நீங்க வந்து உங்க கட்சியில் பணம் கொடுக்கறதுல அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் முதல்ல வாழ்த்து தெரிவிக்கிறேங்க. ஏன்னா நாம் தமிழர் கட்சி நீங்க பணம் கொடுக்கறது இல்ல, ஓட்டி போடுறீங்க, அதே உங்களுக்கு முதல் வெற்றி. வாழ்த்துக்கள்.
அப்படி இருக்கிற ஒரு கட்சி, அப்போ ஒரு வேட்பாளர் விடுங்க, அப்போ கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது ஒரே ஒரு வேட்பாளர், திமுக வேட்பாளர் தான். அப்போ தேர்தல் ஆணையத்துக்கு இந்த வேட்பாளரை சுற்றி ஒரு 10 பேரை போட்டால் கூட எளிமையாக இந்த தேர்தலை சரியான முறையில் நடத்தி முடிக்க முடியும். ஆனால் வாய்ப்பில்லை. ஆனால் தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி இவர்கள் செய்யும் இந்த மாதிரி செயல்களை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கும். இதுக்கு போராடுவோம், எதிர்த்து கேள்வி கேட்போம், நம்மளால முடிந்தது தேர்தல் ஆணையத்தில் போய் முறையிடுவோம். நன்றி, வணக்கம்.